திருமணம் நடப்பது போல கனவு கண்டா என்ன பலன் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாங்க. நீங்கள் இதை ஃபஸ்ட்டு டைம் நம்ம வீடியோவை பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு கனவு பலன் பற்றி நேரடியாக என்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கணுன்னு விருப்பப்பட்டீங்கன்னா இந்த வீடியோ கடைசியில் மொபைல் நம்பர் டீட்டெயில் கொடுத்துருக்கேன், மறக்காமல் செக் பண்ணிக்கோங்க. திருமணம் வந்து நடக்கிற மாதிரி உங்கள் கனவுல வந்தால் என்னென்ன மாதிரி பலன்னு தெரிஞ்சுக்கலாம். திருமணம் நடக்கிறது போல கனவு கண்டா கனவுல உங்களுக்கு திருமணம், அதாவது உங்களுக்கு திருமணம் நடக்கிற மாதிரி கனவு வந்துச்சுன்னா நீங்கள் ஏதாவது ஒரு வியாதினால, அதாவது நோயினால துன்பம் ஏற்படும் அப்படின்னு அர்த்தங்க. இதுவே வந்துட்டு வேற யாருக்காவது திருமணம் நடக்கிற மாதிரியான பிரச்சனைகள் இருந்துச்சு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். வேற ஒருத்தருக்கு திருமணம் நடக்கிற மாதிரி கனவு வந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு உடல் ரீதியான சில இடர்பாடுகள், தொல்லைகள் அதெல்லாம் ஏற்படும். அதனால நீங்கள் உடல் ரீதியாக ஏதாவது ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்கீங்கன்னா கவனமாக இருங்க அப்படிங்கிறதான் இதுக்கான அர்த்தங்க. பொதுவாகவே திருமணம் நடைபெறுவது போல வேற யாருக்காவது நடக்கிற மாதிரி கனவு வந்தீங்கன்னா மனம் கட்டுப்படுத்துதல், தற்காலிகமாக திட்டமிடுறது, சிறை போகிறது, கவலை, மன அழுத்தம், மன தளர்ச்சி இதெல்லாம் வந்து குறிக்கக்கூடியதுங்க. இதுவே வந்து உங்களுக்கு திருமணம், அதாவது உங்களுக்கு தெரிஞ்சவங்க, நல்ல பழக்கமானவங்க, ஆல்ரெடி ஒருவேளை அவங்க திருமணம் ஆனவங்களா கூட இருக்கலாம், தெரிஞ்சவங்க அவங்களுக்கு திருமணம் நடக்கிறது மாதிரி கனவு வந்துச்சுன்னா முந்தைய காலத்தில் நீங்கள் செஞ்ச தவறுகள் உங்களுக்கு ஞாபகப்படுத்துவதற்காக சில சம்பவங்கள் நிகழப்போகுதுன்னு இதுக்கான அர்த்தம். அதே வந்து உங்களுக்கு தெரிஞ்ச பெண்ணை திருமணம் செய்வதாக ஒருவர் கனவு கண்டா தன் வருங்கால மனைவிக்கு நல்ல கணவராக இருப்பாங்க அப்படின்னு சொல்லி அர்த்தங்க. இதுவே வந்து இதுவரை நீங்கள் பார்க்காத ஒரு பெண்ணை நீங்கள் திருமணம் முடிக்கிறது போல கனவு கண்டா அவளை கனவுல பார்க்க முடியாத நிலை வந்தா, அதாவது முகம் மட்டும் தெரியாது அந்த மாதிரி இருந்துச்சுன்னா அது அவரோட இறப்பை குறிக்கலாம். இல்லைன்னா தன் பழைய வீட்டில் இருந்து புதிய வீட்டிற்கு குடி போவதை குறிக்கும். உடல் ரீதியாக நீங்கள் வந்து உங்களுடைய ஆரோக்கியத்தில் அக்கறை எடுத்துக்கணும் அப்படிங்கிறது இதுக்கான ஒரு அர்த்தம். அதே மாதிரி திருமண வந்து உங்களுடைய நோய்வாய்ப்பட்ட பெண் அவரோட கனவுல இதுவரை அறிந்திடாத ஒரு ஆணை திருமணம் செய்வதாக கனவு கண்டாங்கன்னா அந்த பெண் அந்த நோயிலிருந்து மரணம் அடைவாள் அப்படின்னு அர்த்தம். அதாவது அந்த நோயினால அவங்க ரொம்ப அவஸ்தைக்கு உள்ளாவாங்க அப்படின்னு அர்த்தங்க.
கனவு காண்பவர் ஒரு பாரம்பரியமான திருமணத்தில் கலந்து கொண்டுட்டு இருக்காங்க. அந்த மாதிரி கனவு கண்டா அவங்களுக்கு நன்மதிப்பும் புதிய வேலையும் கிடைக்கும்னு அர்த்தங்க. இதே திருமணம் செய்து கொண்ட பெண் இறந்தது போல கனவு கண்டா அவங்களுக்கு நல்ல வேலை கிடைத்தும் கஷ்டப்பட்டு உழைத்தும் கூட அவங்களுக்கு மேலும் மேலும் கஷ்டமும் துன்பமும் நிகழும் அப்படிங்கிறது அர்த்தங்க. கர்ப்பம் அடைந்த பெண் திருமணம் செய்து கொண்டது போல கனவு கண்டா அவங்களுக்கு பெண் குழந்தை பிறக்கும் அப்படின்னு அர்த்தங்க. இதே திருமணம் செய்து கொண்ட ஆண் இல்லைன்னா பெண்ணு வேறு ஒருவரை திருமணம் செய்து கொள்வது போல, அதாவது ஆல்ரெடி அவங்களுக்கு திருமணம் ஆயிருக்கும், ஆனால் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா வேற ஒருத்தரை திருமணம் செய்கிற மாதிரி கனவு கண்டாங்கன்னா அவங்களுக்கு கிடைக்க போகும் வெகுமதியை உணர்த்தக்கூடியது தான் இந்த மாதிரி கனவு வர்றதுக்கு காரணங்க. திருமணம் உங்களுக்கு அதாவது திருமணம் செய்வது போல கனவு காண்பதுங்கிறது கண்டங்களை குறிக்குது. பணப்புழக்கத்திலும் வாகன புழக்கத்திலும் எச்சரிக்கை தேவை. நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் கிட்டையும் எச்சரிக்கையோட நடந்துக்கணும் அப்படிங்கிறதான் இதுக்கான ஒரு அர்த்தம். உங்க கனவுலையும் இந்த மாதிரி வந்துச்சு அப்படின்னா மறக்காம கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க.
தான் இதோட அர்த்தம். நம்ம காணக்கூடிய ஒவ்வொரு கனவுக்கும் ஒவ்வொரு அர்த்தம் இருக்குது. நீங்களும் கனவுல என்ன வந்துச்சு, கனவு கண்டீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. அதுக்கான விளக்கத்தை நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. நீங்கள் என்கிட்ட டைரெக்டாக கனவு பலன் பற்றி கேட்டு தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா அதுக்கான mobile number இந்த வீடியோ கடைசியில் கொடுத்துருக்கேன், மறக்காமல் நோட் பண்ணிக்கோங்க.
தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ ஸ்க்ரீனில் நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த கோர்ஸ் எல்லாமே ஹேண்ட் ரைட்டிங், இங்கிலீஷ் இந்த மாதிரி அனைத்து கோர்ஸுகளுமே நம்ம வீடியோவாக பதிவிட்டுருக்கோம். அந்த சேனலோடைய லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காமல் பாருங்கள். நீங்கள் உங்களுக்கு வரக்கூடிய கனவுகளை என்கிட்ட நேரடியாக கேட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த மொபைல் நம்பருக்கு WhatsAppல் ஹாய்னு சென்ட் பண்ணுங்கள். நாம் கண்ட கனவு ஒரு வருடத்துக்குள்ளே பளிச்சிரும். அது நல்ல கனவோ கெட்ட கனவோ. அதுவே பகல் கனவு பலிக்காதுன்னு சொல்லுவாங்க. ஏன் பகல் கனவு பலிக்காது அப்படின்னா, நம்ம ஆழ்ந்த தூக்கத்தில் இருந்தால் மட்டும்தான் வரக்கூடிய கனவு நமக்கு ஞாபகத்திலே இருக்கும். அதே மாதிரி அந்த கனவுகளுக்கு நமக்கு பலிக்கக்கூடியதாகவும் இருக்கும். பகல் நேரத்தில் தூங்கக்கூடியது அப்படின்னு சில பேர்த்துக்கு பலிக்கும். காரணம் என்ன அப்படின்னா, அவங்க ஆழ்நிலை தூக்கத்தில் தூங்குவாங்க. அதனால தான் சில பேர்த்துக்கு பகல் கனவு பலிக்கிறதுக்கான காரணம். சரிங்க, இப்போது அதிகமாக மாலை நேரத்தில் காணக்கூடிய கனவுகள் தான் பலிக்கும். அதை நம்ம தெரிஞ்சுக்கலாம். மாலை, அதாவது இரவு நேரத்தில் 6 to 8:30 மணிக்குள்ளே காணக்கூடிய கனவு ஒரு வருடத்தில் பளிச்சிருங்க. அதுவே இரவு நேரத்தில் 8:30 to
10:30 மணிக்குள்ளே கண்ட கனவு 3 மாதத்தில் பழிச்சிரும். இரவு 10:30 to 1:30 மணிக்குள்ளே நீங்கள் கனவு கண்டீங்க அப்படின்னா ஒரே மாதத்தில் பழிச்சிரும். இரவு 1:30 மணியிலேருந்து 3:30 மணிக்குள்ளே கண்ட கனவு 10 நாட்களில் பழிச்சிரும். விடிய காலை 3:30லேருந்து 6 மணிக்குள்ளே கண்ட கனவு உடனே பழிச்சிரும். ஏன் அதாவது அன்னைக்கே கூட பழிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நமக்கு கனவுகள் அப்படிங்கிறது ஒரே மாதிரி எல்லாருக்கும் வரதில்லை, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி கனவுகள் வரும். உங்களுக்கும் கனவுகள் வந்திருக்கு அப்படின்னா கமெண்டில் தெரியப்படுத்துங்க. என்கிட்ட நீங்கள் நேரடியாக வந்து கேட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நான் வந்து முன்னாடியே mobile number கொடுத்துருக்கேன். அந்த மொபைல் நம்பருக்கு கால் பண்ணுங்கள் அல்லது WhatsAppல் ஹாய்னு மெசேஜ் பண்ணுங்கள். உங்களுக்கு அதுக்கான டீட்டெயில் சொல்லுவாங்க. கனவு பலன் குரூப்பில் ஜாயின் பண்ணணும்னு விருப்பம் இருக்கிறவங்க கூட அதில் நீங்கள் ஜாயின் பண்ணி கேட்டுக்கலாம். இந்த கனவு பலன் குரூப்பில் ஜாயின் பண்ணுறது மூலிமா நம்ம எப்போ லைவ் போட்டாலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துக்கிட்டே இருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி நண்பர்களே.